செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்தி கதம்பத்தில் சேலம் மாவட்டத்தில் வனத்துறை தொடங்கியுள்ள வனமும் வாழ்வும் திட்டம் குறித்த தகவல், வேலூர் மாவட்டத்தில் பிரதமரின் வருவாய் ஆதரவு திட்டத்தின் கீழ் இரண்டாயிரம் ரூபாய் பெற்ற பயனாளிகள் குறித்த தகவல் மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. சேலம் மாவட்டத்தில் இயற்கை சமநிலையை உருவாக்க உணவு சங்கிலியை உறுதிப்படுத்தும் வகையில் அரசு பள்ளி ஆசிரியர் மாணவர் கட்டமைப்பை மையப்படுத்தி வனத்துறை வனமும் வாழ்வும் திட்டத்தை தொடங்கியுள்ளது குறித்து எமது செய்தியாளர் தரும் செய்தித் தொகுப்பு.
நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம் என பஞ்சபூதங்களை உள்ளடக்கிய இந்த பிரபஞ்சத்தில் இயற்கை சமநிலை மிகவும் முக்கியமானது. அழகான உலகமும் இயற்கை கொடையாக அமைந்துள்ள வனமும் மனிதர்களுக்கு மட்டுமானதல்ல, காட்டுயிர் தொடங்கி ஒரு செல் உயிரினங்கள் வரை அனைவருக்குமானது. வனப்பகுதியில் குரங்குகளுக்கு கொடுக்கப்படும் உணவு அவற்றின் இயல்பை சீர்குலைத்து விட்டது. வனத்தை பொறுத்தவரை நாம் செய்யும் சிறு செயலும் பெரிய அளவிலான தாக்கத்தை ஏற்படுத்திவிடும். மனிதர்கள் வன விலங்குகள் மோதல், ஊருக்குள் வன விலங்குகள் புகுவது என நடக்கும் அனைத்தையும் மாற்றியமைத்து வனம் மற்றும் வன விலங்குகள் குறித்து விழிப்புணர்வை உருவாக்கிடும் வகையில் வனமும் வாழ்வும் திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது. இத்திட்டத்தின் கீழ் அரசு பள்ளிகளில் பணியாற்றும் விலங்கியல் மற்றும் தாவரவியல் ஆசிரியர்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டு அவர்கள் மூலம் பதினோராம் வகுப்பு பயிலும் அரசு பள்ளி மாணவ மாணவியரை வனத்தின் அறிவியலாளராக மாற்றிட திட்டமிடப்பட்டுள்ளது. சேலம் மாவட்ட வனத்துறை சார்பில் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள இந்த திட்டம் வன பாதுகாப்பு, காட்டுத்தீ மேலாண்மை, பறவைகளின் வாழ்க்கை, காட்டுயிர்கள் கணக்கெடுப்பு, மனித விலங்கு மோதல் எதிர்கொள்ளல் உள்ளிட்ட தலைப்புகளில் வனத்துறை அதிகாரிகள், வனவியல் நிபுணர்கள் அரசு பள்ளி ஆசிரியர்களுக்கு பயிற்சி அளித்தனர். வனத்தில் மனிதன் ஏற்படுத்தும் சிறு அசைவும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதால் வனத்தை எவ்விதம் அணுக வேண்டும், வனத்தை ஏன் பாதுகாக்க வேண்டும் என்பது குறித்து அளிக்கப்பட்ட பயிற்சி பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியதாக ஆசிரியர்கள் தெரிவித்தனர்.
குரங்குகள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட அந்த வேட்டையாடுதல் குணம் அப்படிங்கறதே வந்து மாறி போயிடுச்சு. அதோட நேச்சுரலா எப்படி இயற்கையோட இணைந்து வாழ்றது அப்படிங்கிற ஒரு பிஹேவியரே நம்ம வந்து மாத்திக்கிட்டு இருக்கிறோம். அப்ப வந்து ஒவ்வொரு இதுவும் மாறும் பொழுது வந்து பாத்தீங்கன்னா சயின்ஸ்ல சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஃபுட் செயின், ஃபுட் வெப் அப்படிங்கிறாங்க இல்லைங்களா, அதெல்லாமே வந்து நாங்க வந்து பிரேக் பண்ற மாதிரி ஆகுது. சோ அது ஒரு அவேர்னஸ் வந்து மாணவர்களுக்கு உருவாக்கணுங்கிறத வந்து நல்லா தெரிஞ்சுட்டோங்க.
எல்லா பாம்பும் விஷமுடைய பாம்புன்னு சொல்லி மாணவர்கள் மத்தியில ஒரு பயம் இருக்கு. அதை எப்படி தவிர்க்கணும் அப்படிங்கிறதையும் நாங்க வந்து மாணவர்கள்ட்ட கொண்டு சேர்ப்போம். அது தவிர பார்த்துட்டீங்கன்னா சார், மாணவர்களுக்கு மலைவாழ் பகுதியில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு அவங்களுக்கு உண்டான பயிற்சிகள் எவ்வளவு தரப்படுது அப்படிங்கிறதையும் சொன்னாங்க. அந்த மாணவர்கள் மேலும் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்ல சேர்ந்து அவங்க அதற்குண்டான போட்டித் தேர்வுகள் எழுதுவதற்கு நாங்க மாணவர்களை ஊக்குவிப்போம்.
சேலம் மாவட்டத்தில் பாதுகாக்கப்பட்ட விலங்கினமாக அறிவிக்கப்பட்டுள்ள வங்கா நரியின் செயல்பாடுகள், உணவுச் சங்கிலியில் அதற்கான முக்கியத்துவம், பறவைகளின் செயல்பாடுகள் குறித்தும் பயிற்சி அளிக்கப்பட்டது. எதிர்கால தலைமுறையினரான மாணவர்கள் வனத்தை முழுமையாக பாதுகாத்து தங்களின் வாழ்வியலை வளமாக்கிக் கொள்வார்கள் என நிச்சயம் நம்பலாம்.
வேலூர் மாவட்டத்தில் பிரதமரின் வருவாய் ஆதரவு திட்டத்தின் கீழ் இருபத்தி ஓராவது தவணையாக இரண்டாயிரம் ரூபாய் பெற்றிருப்பது குறித்து விவசாயிகள் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளனர். இதுகுறித்த ஒரு செய்தி தொகுப்பு.
நாட்டில் வேளாண்மை சாகுபடி அதிகரிக்கவும் அதன் மூலம் விவசாயிகளுக்கு இரட்டிப்பான வருவாய் கிடைக்கவும் மத்திய அரசு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. குறிப்பாக பிரதான் மந்திரி கிசான் சம்மான் நிதி உதவி திட்டத்தில் வேளாண் நிலங்கள் வைத்திருக்கும் விவசாயிகளுக்கு விவசாய பொருட்களின் உற்பத்தியை பெருக்கவும் அவர்களின் வருமானத்தை அதிகரிக்கவும் மத்திய அரசு நிதியுதவி அளித்து வருகிறது. வேலூர் மாவட்டத்தில் இந்த திட்டத்தின் மூலம் சிறு குறு மற்றும் நடுத்தர விவசாயிகள் பயன்பெற்று வருகின்றனர். பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று இருபத்தி ஓராவது தவணையாக விடுவிக்கப்பட்ட பி எம் கிசான் நிதியுதவி திட்டத்தில் சுமார் முப்பத்தையாயிரம் விவசாயிகள் பயன்பெற்றுள்ளனர். இந்த நிதியானது அவர்களின் வங்கிக் கணக்கில் நேரடியாக செலுத்தப்பட்டுள்ளது. இந்த நிதி தங்களுக்கு மிகவும் பேருதவியாக இருப்பதாக வேலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த விவசாயிகள் தெரிவித்தனர்.
வேலூர் மாவட்டம் அப்துல்லாபுரம் கிராமம். நான் விவசாயி. எனக்கு ஒரு ரெண்டு ஏக்கர் நிலம் இருக்குது. மோடிஜி அவர்கள் இருபத்தோராவது தவணை ரெண்டாயிரம் போடுறது எங்களுக்கு கூலி கொடுக்க, வேலைக்கு வர்றதுக்கு கொடுக்க, பயிர் காப்பீட்டு திட்டத்துக்கு எல்லாம் பண்ணியிருக்காரு. ஒரு உதவியாக இருக்குது. பயிர் வைக்கிறதுக்கான உத்வேகமாக இருக்குது. நல்லா செயல்முறை பண்ணுறதுக்கு நல்லா இருக்குது. விவசாயத்துலேருந்து கூலி கொடுக்க, விதை வாங்க எல்லாமே எங்களுக்கு நல்லா இருக்குது. இனி வரும் காலத்தில் மென்மேலும் விவசாயம் வளர்கிறதுக்கான அறிகுறி நல்லாவே இருக்குது.
நான் வந்து ஒரு விவசாயி. என்னுடைய பெயர் வந்து குமரகுருபரன். நான் வள்ளிமலை ஏரியா மேல்பாடி ஊராட்சியில் விவசாயம் ஒரு ரெண்டரை ஏக்கர் நிலம் இருக்கு. அது விவசாயிகளுக்கான ஆண்டுக்கு ஆறாயிரம் ரூபாய் திட்டத்தை இருபத்தோராவது தவணையாக நம்முடைய விவசாயிகளுக்கு அந்த திட்டத்தின் மூலம் பயனடைகிறோம். எங்களுக்கு அவசர கால உதவிக்காக நிலம் உழவு பண்ண, நெல் வாங்க, இயற்கை உரங்கள் வாங்க மற்றும் வந்து நம்முடைய விவசாயிகளுக்கு ஒரு இடுபொருள் வாங்குறதுக்கும் ஒரு உதவிகரமாக்குது. இந்த இந்த உதவிக்கு இந்த விவசாயிகளுக்கான வந்து ஆறாயிரம் ரூபாய் திட்டத்தில் வந்து ஒரு ஒரு போகத்துக்கும் நெல், கரும்பு, வேர்க்கடலை மற்றும் வந்து தோட்டக்கால் பயிர் ஆகிய பயிர்களுக்கு ஆண்டுக்கு மூணு தவணையா கொடுக்குறாங்க. மிக உதவிகரமாக இருக்குது. இந்த திட்டத்தில் வந்து விவசாயிகளை வந்து ஒரு முன்னேற்ற பாதையில எடுத்துக்கொள்ளக்கூடிய நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு நாங்கள் இருகரம் கூப்பி நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
தருமபுரி மாவட்டத்தில் தேர்தல் ஆணையம் வழங்கியுள்ள எஸ் ஐ ஆர் படிவத்தினை மக்களிடம் சென்று பூர்த்தி செய்து திரும்பப் பெற்றதாக வாக்குச்சாவடி நிலை அலுவலர் கூறியதாக எமது செய்தியாளர் தரும் தகவல்.
அனைவருக்கும் வணக்கம். தருமபுரி மாவட்டம் தருமபுரி சட்டமன்ற தொகுதியில் உள்ள பாகம் எண் முன்னூற்றி நான்கு தொப்பூர் கிராமத்தில் உள்ள சாவடியில் வாக்குச்சாவடி நிலைய அலுவலராக பணியா பணிபுரிந்து வருகிறேன். எனது பெயர் ப இன்பசேகரன். எனது வாக்குச்சாவடியில் ஆயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து வாக்காளர்கள் உள்ளார்கள். தேர்தல் ஆணையம் வழங்கியுள்ள எஸ்ஐஆர் படிவத்தினை நவம்பர் நான்காம் தேதி முதல் தற்போது வரை வீடு வீடாக சென்று அவர்களுக்கு படிவத்தினை வழங்கும் பணியினை முடித்துவிட்டு தற்பொழுது திரும்ப பெறும் பணியினை செய்து கொண்டிருக்கின்றோம். அப்படி திரும்ப பெறுகின்ற படிவத்தின் வாக்காளருக்கு ஏற்படுகின்ற ஐயத்தினை நிவர்த்தி செய்து அந்த படிவத்தினை திரும்ப பெற்று தற்பொழுது தேர்தல் ஆணையம் வழங்கியுள்ள பிஎல்ஓ ஆப்பின் வழியாக அதனை பதிவேற்றம் செய்யும் பணியினை செய்து கொண்டிருக்கின்றேன்.
எனது பகுதியில் தற்போது வரை அனைவருக்கும் படிவத்தினை வழங்கிவிட்டு தற்போது வரை எட்நூற்றி ஐந்து படிவத்தினை அந்த ஆப்பின் வழியாக பதிவேற்றம் செய்து முடித்துள்ளேன். இந்த பணி மிக விரைவாக செய்ய செய்து கொண்டே உள்ளோம். இதற்காக தேர்தல் ஆணையம் எங்களுக்கு ஊக்க ஊதியம் வழங்கியுள்ளதாக அறிந்துள்ளோம். அதற்கு தேர்தல் ஆணையத்திற்கு எனது மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
தருமபுரி மாவட்டம் தருமபுரி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பாகம் எண் இரநூற்று இருபத்தைந்து தம்மனம்பட்டி கிராமத்தில் வாக்குச்சாவடி நிலைய அலுவலராக பணியாற்றி வருகின்றேன். எனது பெயர் பே வினோத்குமார். எனது வாக்குச்சாவடியில் எழுநூற்று எழுபத்தி ஒன்பது வாக்காளர்கள் உள்ளனர். எஸ்ஐஆர் படிவத்தினை நவம்பர் நான்காம் தேதி முதல் வீடு வீடாக வழங்க தேர்தல் ஆணையம் அறிவுறுத்தியிருந்தது. எந்த குடியிருப்பு பகுதியில் தொடங்கி எங்கு முடிக்க வேண்டும் என திட்டமிட்டு கொண்டேன். வீடு வீடாக சென்று வீட்டில் உள்ள ஒரு நபரிடம் மட்டுமே அவர்களுடைய விண்ணப்பங்களை கொடுத்தேன். வெளியூரிலுள்ள வாக்காளர்களை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு நேரடியாக வரச் சொல்லி அவர்களிடம் படிவத்தை கொடுத்து பூர்த்தி செய்து உடனடியாக ஒரு பிரதியை பெற்றுக்கொண்டு ஒரு பிரதியை அவரிடம் கொடுத்துவிட்டேன். பெறப்பட்ட படிவங்களை பிஎல்ஓ ஆப்பில் பதிவேற்றம் செய்து முடித்தேன். தற்போது வரை எழுநூற்று முப்பத்தி ரெண்டு விண்ணப்பங்கள் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளது.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். தொழில்நுட்ப வளர்ச்சி மற்றும் புதுமை கண்டுபிடிப்புகள் சமூகத்தில் நிலவும் ஏற்றத்தாழ்வுகளை குறைப்பதாகவும் மக்களிடையே புதிய நம்பிக்கையை ஏற்படுத்துவதாகவும் இருக்க வேண்டும் என்று குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளார். உள்ளூர் பொருட்களுக்கு முக்கியத்துவம் அளிப்பதன் மூலம் வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்க முடியும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். பிரேசில் தலைமையிலான வெப்பமண்டல காடுகள் அமைப்பில் இந்தியா பார்வையாளராக இணைந்துள்ளதாக மத்திய சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் திரு பூபேந்தர் யாதவ் தெரிவித்துள்ளார். பிரேசிலின் பெலம் நகரில் நடைபெற்று வரும் ஐநா பருவநிலை மாநாட்டில் பங்கேற்றுள்ள அமைச்சர் பிரேசில் சுற்றுச்சூழல் துறை அமைச்சரை சந்தித்தது தொடர்பாக விடுத்துள்ள சமூக வலைதள பதிவில் இதனை தெரிவித்துள்ளார். உலக பாரம்பரிய வாரத்தையொட்டி தேசிய புகைப்பட போட்டிக்கு இந்திய தொல்லியல் ஆய்வுத்துறை ஏற்பாடு செய்துள்ளது. உலக கழிவறை தினம் இன்று கடைபிடிக்கப்பட்டது. தூய்மை இந்தியா இயக்கத்தின் மூலம் நாடு முழுவதும் பல லட்சம் கழிவறைகள் கட்டப்பட்டு திறந்தவெளி மலம் கழித்தல் இல்லாத கிராமங்கள் உருவாக்கப்பட்டுள்ளதாக மைகவ் வலைதள பதிவில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
இத்துடன் இன்றைய செய்திக் கதம்பம் நிறைவு பெறுகிறது.